அதாவது விவசாயங்கிறது வந்து கடினமான விவசாயம் ஒன்று இருக்குது, எளிதான விவசாயம் ஒன்று இருக்குது. கடினமான விவசாயம்னா என்ன அப்படின்னா, பிறருக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்கிற விவசாயம் தான் கடினமான விவசாயம். எளிதான விவசாயங்கிறது என்னது? தனக்கு தேவையான உணவை மட்டுமே உற்பத்தி பண்ணணும், அதுதான் எளிதான விவசாயம். இப்போ வந்து விவசாயமும் இப்போ உள்ள விவசாயம்லாம் பிறருக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வது. இப்போ வந்து விவசாயி உணவு, அவர் நிலத்தில் நெல் விளைய வைக்கிறார், எல்லாத்தையும் விளைய வைக்கிறார். யார் அவருக்காக விளைவிக்க வைக்கிறார்? அது வியாபாரம் பண்ணணும் மற்றவங்களுக்காக. அது உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம். இப்படி எல்லா விவசாயிகளும் அப்போ தான் விவசாயங்கிறது கடினமாகி போகுது. விவசாயம் மட்டும் கிடையாது, எல்லா தொழிலுமே பார்த்திங்கன்னா அது பிறருடைய தேவையை பூர்த்தி செய்கிற அந்த முயற்சியாகத்தான் இருக்கிறது. அதனால தான் அந்த தொழிலெலாம் ரொம்ப கடினமாகி போனது காரணம். கடினமாக அவரவர் தேவையை தற்சார்பு வாழ்க்கை முறைன்னு வச்சுக்கிட்டுனா அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே தயாரிச்சுக்கணும், உற்பத்தி பண்ணிக்கணும். அப்போ அது எளிதான விவசாயம். விவசாயமே எளிதாக மாறிடும். எப்போ விவசாயம் எளிதாக மாறும் அப்படின்னா, அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை நீ உனக்கு தேவையான உணவை நீ உற்பத்தி பண்ணிக்கோ, அவங்களுக்கு எனக்கு தேவையான உணவை நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன். இவங்க அவர் வந்து அவரோட தேவைக்கு உணவுக்கு உற்பத்தி பண்ணிப்பார். அதாக இருக்கார் பாருங்க, அவர் பார்த்தீங்கன்னா அவரோட தேவைக்கு அவர் உணவை உற்பத்தி பண்ணிப்பார். நீ மற்றவங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. விவசாயத்தில் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ நேரம் செலவழிக்கிறாங்க? விவசாயங்கிறது அவ்வளோ கஷ்டமாக, நாள் முழுதும் அந்த விவசாய நிலத்தில் கடந்து வேலை பார்க்கணுமா, ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா, பிறருக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்யும்போது தான் விவசாயங்கிறது கஷ்டமாகி போகுது. பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற தொழிலை நம்ம செய்கிறனால தான், பிறருடைய தேவையை பூர்த்தி செய்கிற அந்த தொழிலை செஞ்சு நம்ம பணம் சம்பாதிக்கிறனால தான் நமக்கு தொழில் என்பது கஷ்டமாக போகுது. நம்முடைய அதாவது தற்சார்பு வாழ்க்கை முறையில் அவரவர் தேவைகளை அவரவரே பூர்த்தி செய்வார்கள். அவரவருக்கு உடனே உணவு, அவரவருக்கான குடிசை, அவரவருக்கான ஆடை, அப்புறம் என்னென்ன பொருட்கள்லாம் பயன்படும் எல்லாம் அவங்களே அவங்களே உற்பத்தி பண்ணிக்கணும். அப்போ வாழ்க்கையை எளிதாகி போயிடும். பிறருக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணும்போது தான், பிறருக்கு தேவையான ஆடையை நெய்யும் பொழுது தான் அந்த ஆடை ரொம்ப கடினமாக ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்து அப்போ தான் அது வியாபாரமும் பணம் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி அப்போ பிறருடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணுறதே ஒரு வாழ்க்கையாக வச்சிட்ருக்கோம், ஒரு தொழிலாக வச்சிட்ருக்கோம். அப்போ தான் வந்து எல்லாமே கடினமாகி போயிடுது. எல்லா நடைமுறையுமே கடினமாகுது, அச்சுறுத்த ஆரம்பிச்சிருது. அப்படியெல்லாம் வேண்டாம், உனது தேவைக்கு மட்டுமே நீ உன்னுடைய அனைத்து தேவைகளையும் நீனே பூர்த்தி பண்ணிக்கோ, பிறரிடமிருந்து எதிர்பார்க்காத. அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் அவரவர் தேவை, அவரவரது உணவை மட்டுமே அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணிக்கிட்டால் போதும். விவசாயங்கிறது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் விவசாயங்கிறது என்னது? உனக்கு தேவையான உணவை நீனே உற்பத்தி பண்ணிக்கோ, அது மட்டும் தான். மற்றவங்களுக்கு தேவையான உணவை நீ உற்பத்தி பண்ணாத, அதுதான் அவங்க சொல்கிறாங்க, அதுதான் அவங்க செய்ய போகிறாங்க. அதனால தான் விவசாயங்கிறது அதுதான் எளிதான விவசாயம்.
ஒன்று இப்போ நானே எனக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணுறதா இருந்தால் நான் மட்டுமே, எனக்கு யாருமே உதவி எதுவும் பண்ண மாட்டாங்க, நான் மட்டுமே பண்ணணும் அப்படின்னா அந்த விவசாயம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அதில் கஷ்டமான விவசாயமே இருக்காது. அதில் கஷ்டமான வேலைகளை நான் செய்ய மாட்டேன். எப்போ பார்த்தாலும் என் விவசாய நிலத்தில் ஒரு வேலை இருக்குது, வந்து எனக்கு உதவி பண்ணி கொடுன்னு மற்றவங்கள்ட்ட கேட்க முடியுமா? எல்லாத்துக்குமே விவசாய நிலம் கொடுத்தாச்சுப்பா. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எல்லாருக்குமே விவசாய நிலம் கொடுத்தாச்சு. 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தலா 2 ஏக்கர் விவசாய நிலம் கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்க விவசாய நிலத்தில் உள்ள வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. நீ போயிட்டு ஒவ்வொருத்தட்டையாக போய் என்னுடைய விவசாய நிலத்தில் நீ கடினமான விவசாயம் பண்ணுறன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டே இருப்பியா? என் விவசாய நிலத்தில் ஒரு சின்ன உதவி இருக்குது, வந்து வந்து செஞ்சுட்டு போங்க, செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு மற்றவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா? இப்போ என் விவசாய நிலத்துல எனக்கே வேலை இருக்குது, நீ எதுக்கு கஷ்டமான வேலையெல்லாம் செய்கிற? ஈஸியான வேலையை செய்யி. நான் என் விவசாய நிலத்தில் நெல் விதைச்சிருக்கேன், அதை அறுவடை பண்ணணும், கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஏன் நெல்லெல்லாம் விளைவிக்கிற, அதுக்கு தண்ணி தேங்கணும், கொஞ்சம் தண்ணி ஏற்ற அரைக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னா ஏன் அதெல்லாம் விளைவிக்கிற? உன் வேலையை நீ செய்யணும், மற்றவங்ககிட்ட வந்து ஏன் தொல்லை பண்ணிகிட்டு இருக்க? எல்லாருக்கும் வேலை இருக்குது, எல்லாருக்கும் வேலை இருக்கும், எல்லாருக்கும் விவசாய நிலம் இருக்குது, எல்லாருமே அவங்க விவசாய நிலத்தில் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டமான உணவெல்லாம் உற்பத்தி பண்ணுற? சும்மா கொய்யாப்பழம், மாம்பழம், ஆப்பிள், அன்னாசி இந்த மாதிரி மரத்தை நடுறியா, அது வளர்ந்ததுன்னா பறிச்சதுன்னா காய்ச்சதுன்னா சாப்பிட்டுட்டு போவியா? எதுக்கு எங்களை போட்டு தொல்லை பண்ணிகிட்டு இருக்க? கேட்பாங்களா மாட்டாங்களா? அது மாதிரி தான் வந்து நீ கூலி கொடுத்தா கூட அங்கே கூலி கொடுக்குறதுக்கு உனக்கு பணமும் கிடையாது, அது அளவுக்கு அதிகமான நிலமும் அங்கே கிடையாது. 2 ஏக்கர் தான் ஒரு ஆளுக்கு, 2 ஏக்கர் 8 வயசுக்கு மேலே. அது மாதிரி தற்சார்பு வாழ்க்கை முறையில் எளிதான விவசாயம் தான், வேறு வழியே இல்லை. யாரையும் நீ வேலை யார்கிட்டையும் உதவி கேட்குறதே ரொம்ப கஷ்டம். உதவியெல்லாம் வந்து தொழிலில் வந்து உதவி செய்கிறக்கே யோசிப்பாங்க. சும்மா சும்மா தொல்லையாக தான் நினைப்பாங்க. நீ உதவி கேட்குறன்னா அது ஒரு தொல்லையாக தான் நினைப்பாங்க. என் விவசாய நிலத்தில் ஒரு உதவி இருக்குது, வந்து செஞ்சு கொடு அப்படின்னா அது ஒரு எல்லாருக்கும் தான்ப்பா விவசாய நிலம் இருக்குது, எல்லாத்துக்கும் விவசாய நிலத்தில் வேலை இருக்குது. நீ வந்து உனக்கு உன் நிலத்தில் வந்து உதவி செஞ்சால் அப்புறம் என் நிலத்தில் யார் வேலை செய்வா? என்றைக்கோ ஒரு நாள் அரிதாக ஒரு நாள் இருந்தால் பரவாயில்ல. உதவினா அப்படி தான் அரிதாக இருக்கணும். அதுவும் தொழிலில் உதவிங்கிறது வந்து ரொம்ப ரேராக இருக்கணும். அடிக்கடி உதவி பண்ணால் அது தொல்லையாக மாறிடும். அதனால் வந்து கடினமான விவசாயம்னா என்னென்னா பிறருக்கு தேவையான உணவுகளை உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இன்றைக்கி, அதுதான் கடினமான விவசாயம். அப்போ எளிதான விவசாயம்னா அவரவர் தேவைக்கு அவரவர் உற்பத்தி செய்யணும், அதுதான் எளிதான விவசாயம். இயற்கையான விவசாயங்கிறது அதுதான். இயற்கையான அன்னைக்கு வந்து உணவை தேடினாங்கல்ல, அன்னைக்கு ஒரு ஆதி காலத்தில் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் அவங்கெல்லாம் விவசாயமே வந்து என்ன பண்ணால் அவங்கவுங்க தேவைக்கு தான் உணவை தேடிட்டு போயிருப்பாங்க. அவங்கவுங்க தேவைக்கு உணவை தேடிட்டு எல்லாருமே கூட்டம் கூட்டமாக தேடுவாங்க. யாரும் நான் வீட்டில் உட்காந்துக்கிறேன், எனக்கு தேவையான உணவை நீ தேடிட்டு வா அப்படின்னு இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாருமே அவங்கவுங்க உணவை தேடிட்டு மற்றவங்களுக்கு தேவையான உணவெல்லாம் தேடி இருக்க மாட்டாங்க. அன்றைக்கி அது எளிதான வேலையாக இருந்துச்சு.
எப்போ வந்து இந்த மாதிரி மற்றவங்களோட தேவையை பூர்த்தி பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து மற்றவங்களோட தேவையெல்லாம் பூர்த்தி பண்ண ஆரம்பித்தாங்க. உலோகங்கள் கண்டுபிடிச்சோன்னே மண்வெட்டி அது இதுன்னு கண்டுபிடிச்சி பெரிய அளவில் விவசாயம் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் பிறருடைய தேவைகள், பிறருடைய உணவு, அப்புறம் நாணயம்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. நாணயம் கொடு, நான் உனக்கு தேவையான உணவை கொடுக்குறேன், அந்த பணத்தை கொடு, பணத்தை கொடுத்தேன்னா உனக்கு தேவையான உணவை நான் விற்பனை பண்ணுறேன், அந்த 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 பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்னுடைய தேவைகள், பிற தேவைகளை நான் உற்பத்தி பண்ணிப்பேன். உலோகங்களை அடிப்படையாக கொண்டு புதிய புதிய தொழிலெலாம் பிறக்குது. பிறருடைய தேவையை எப்போ பூர்த்தி பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான். உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே வந்து ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு புதிய புதிய தொழில்கள் ஆரம்பிக்குது. அது வரைக்கும் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலங்களில் மக்கள் நேரடியாக உணவை தேடிக்கிட்டு சின்னதாக விவசாயம் பார்த்துக்கிட்டு உலோகங்கள் இல்லாமல் ஒரு விவசாயத்தை எப்படி பார்க்க முடியும்? ஒரு மண்வெட்டி இல்லை, கடப்பாறை இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ ஒரு குழியை உங்களால் தோன்றதே கஷ்டம். கஷ்டப்பட்டு ஒரு விவசாயத்தை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய அளவிலாம் விவசாயம் பண்ண முடியாது. எல்லாருமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் ஒரு ஒரு மண்வெட்டி இதெல்லாம் கடப்பாறை, அருவா இதெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே மரத்தெல்லாம் வெட்டினாங்க, சமவெளிகளை உருவாக்குனாங்க, பெரிய அளவில் விவசாயம் பண்ணாங்க. அப்போ நிறைய உற்பத்தி அதிகமானோடனே அதை இப்போ மற்றவங்களுக்கு விற்கணும் அப்படிங்கும்போது அது மாதிரி உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே புதிய புதிய தொழில்கள்லாம் உருவாகுது. கதவு செய்கிறது, ஜன்னல் செய்கிறது, மரத்தை வெட்ட முடிஞ்சுது. வெட்டப்பட்ட மரத்தில் கதவு செய்கிறது, ஜன்னல் செய்கிறது, அப்புறம் வீடுகளெல்லாம் கட்ட பாறையை உடைக்க முடிஞ்சுது. பாறையை உடைச்சி கிணத்து ஒரு வீடெல்லாம் கட்ட முடிஞ்சுது. அந்த கற்களை வச்சு வீடெல்லாம் கட்ட முடிஞ்சுது. இப்படி புதிய புதிய தொழில்கள் உருவாகும்போது எல்லாருமே வந்து கதவு செய்கிற வேலையை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஆனால் அப்போது ஒரு ஒருத்தர் செய்வாங்க. அவங்ககிட்ட போய் எனக்கு என் வீட்டில் எனக்கு ஒரு வீடு, எனக்கு ஒரு கதவு ஜன்னல் செஞ்சு கொடு, என் வீடை கட்டி கொடு அப்படின்னு பிறருடைய தேவையை பூர்த்தி பண்ணுங்கிற அந்த நடைமுறையை பாருங்கள். எப்போ வருதுன்னா உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் வருது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படும் போது தான். அது வரைக்கும் மனுஷங்க வந்து அவங்கவுங்க தேவையை தான் பூர்த்தி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க தேவையை பூர்த்தி பண்ணுற உணவுகளை தேவையை பூர்த்தி பண்ணுற வேலை அவங்கவுங்களே பண்ணிட்டாங்க. மற்றவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணவே இல்லை. மற்றவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுற தொழிலை அவங்க கண்டே பிடிக்கல. உலோகங்கள் கண்டுபிடிக்கும் போது தான் புதிய புதிய தொழில்கள் உருவாகுது. பிறருடைய உணவை பூர்த்தி பெரிய அளவில் விவசாயம் பண்ணுறாங்க. அதிகப்படியான உணவுகளை பிறருக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. உலோகத்தாலான நாணயங்கள் உருவாக்கப்படுகிறது. இந்த மாதிரி பிறருடைய தேவையை பூர்த்தி பண்ணும்போது தான், ஏன்னா கடினமான வேலைகளையும் செய்ய முடிஞ்சுது. இந்த உலோகங்களை வச்சு கடினமான வேலைகளை எளிதாக செய்ய முடிஞ்சுது. ஒரு மரத்தை வெட்ட முடிஞ்சுது. அது வரைக்கும் மரத்தை கூட வெட்ட முடியாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க மனுஷங்க. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு வரைக்கும் மரத்தை கூட வெட்ட முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மரத்தை வெட்ட முடியும், கிணறு நோண்ட முடியும், பாறையை உடைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்துக்கிட்டாங்க. அப்போ பிறருடைய தேவையை போய் எனக்கு ஒரு கிணறு நோண்டி கொடுங்க, என்னுடைய விவசாய நிலத்தில் ஒரு கிணறு நோண்டி கொடுங்க அப்படின்னு அந்த மாதிரி அப்போ அந்தந்த தொழில்கள் உருவாகுது. கிணறு நோண்டுற தொழிலை ஒருத்தர் பண்ணிகிட்டு இருந்தார்.
அப்புறம் வந்து என்னுடைய மரத்தை வெட்டி எனக்கு ஒரு கதவு ஜன்னல் செஞ்சு கொடுங்க. இப்போ எல்லோரும் கதவு ஜன்னல் செய்கிற தொழில் செய்ய முடியாது. அப்போ யாரோ ஒருத்தர் செய்வார், அவர் எல்லாருடைய தேவை, எல்லாருக்கும் தேவையான கதவு ஜன்னல்களை செஞ்சு கொடுத்தாரு. அப்புறம் யாரோ ஒருத்தர் வீடு கட்டுவார், யாரோ ஒன்று ரெண்டு பேர் வீடு கட்டுற தொழிலை செஞ்சாங்க, அவங்ககிட்ட போய் எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க. அப்போ யாரோ ஒன்று ரெண்டு பேர் விவசாயம் பண்ண ஆரம்பித்தாங்க, அவங்ககிட்ட போய் எனக்கு தேவையான உணவு கொடுங்க, நான் உங்களுக்கு நாணயம் கொடுக்குறேன். இந்த மாதிரி பிறருடைய தேவையை பூர்த்தி பண்ணுகிற ஒரு நடைமுறை எப்போ வந்ததுன்னா இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் வருது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் பிறருடைய தேவையை பூர்த்தி பண்ணுகிற விவசாயமும் பிறக்குது. பிறருடைய தேவையை பூர்த்தி பண்ணுகிற விவசாயம், பிறருடைய தேவையை பூர்த்தி பண்ணுகிற அனைத்து தொழில்களுமே பிறக்குது. அது வரைக்கும் அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்களே பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப எளிதாக தான் இருந்தது. குடிசை கூட கட்டுறது ரொம்ப கஷ்டம் கற்காலங்களில். அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. உலோக கண்டுபிடிப்பு தான் மனித வாழ்க்கையை கடினமாக, எப்படி விவசாயத்தை கடினமாக மாற்றிச்சோ அது வரைக்கும் அவங்க வந்து இப்போ உன்கிட்ட கடப்பாறை மண்வெட்டி எதுவுமே இல்லைப்பா, நீ எப்படி விவசாயம் பண்ணுவ? சும்மா ஒரு நாள் பெரிய குழியை கூட தோண்ட முடியாது, ஒரு நாள் கிணறு கூட தோண்ட முடியாது. விவசாயத்தில் நீ கஷ்டப்படவே முடியாது. நீ கஷ்டப்படணும்னா கூட உனக்கு உலோகங்கள் தேவை, உலோகங்களாலான அந்த கருவிகள் தேவை, மண்வெட்டி தேவை, கடப்பாறை தேவை, அருவா தேவை. அப்போ தான் விவசாயத்தில் கஷ்டப்பட முடியும். இதெல்லாம் இல்லைன்னா நீ எப்படி விவசாயத்தில் கஷ்டப்பட முடியும்? உன்னால் ஒரு கிணறே தோண்ட முடியாது. கிணறு தோண்டுறதுக்கு கடப்பாறை தேவை, சுத்தியல் தேவை. அதனால் அந்த மாதிரி மனித வாழ்க்கை எப்போ கஷ்டமாக மாறிச்சுன்னா, விவசாயம் எப்போ கஷ்டமாக மாறிச்சு, பிறருக்கு தேவையான உணவு உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே அவங்க மரத்தை வெட்டுறாங்க. வெட்டப்பட்ட மரத்தில் வந்து புதிய புதிய தொழில்கள்லாம் உருவாகுது. விவசாயமே கஷ்டமாக மாறுது, எல்லாமே கஷ்டமாக மாறுது, மனித வாழ்க்கையே கடினமாக மாறுகிறது. அது வரைக்கும் ஈஸியாக இருந்துச்சு. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு கற்காலங்களில் மனித வாழ்க்கை ஈஸியாக இருந்துச்சு. அவங்களால வந்து ஒரு வீடெல்லாம் கட்ட முடியாது, ஒரு மரத்தெல்லாம் வெட்ட முடியாது, அந்த கதவு ஜன்னல்லாம் செய்ய முடியாது, கிணறு நோண்ட முடியாது. இப்படி கடினமான வேலைகள் எதையுமே செய்ய முடியாது. இயற்கையாகவே அவங்க வந்து அவங்களால எளிதாகத்தான் வாழ முடியும். எப்போ உலோகங்கள் வந்துச்சோ அப்போ தான் மனித வாழ்க்கையே கடினமாகுது. புதிய புதிய தொழில்கள் உருவாகுது, விவசாயம், எல்லா தொழில் விவசாயங்கிறது கடினமான விவசாயமாக மாறுது. பிறருடைய தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு மனுஷங்க வளர்ந்துட்டாங்க. அது வரைக்கும் தனது தேவையை தான் தேடிக்கிட்டு இருந்தாங்க. கற்காலங்களில் மக்கள் வந்து அவங்களோட தேவையை தான் தேடிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான உணவை தான் தேடிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே பெரிய அளவில் விவசாயம் பண்ணி பிறருடைய தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு திறமை அதிகரிக்கும் போது வாழ்க்கையும் கஷ்டமாக போகுது, விவசாயமும் கஷ்டமாக போயிடுச்சு. அதனால் விவசாயம் எளிதாக இருக்கணும் அப்படின்னா மனுஷங்களோட திறமை குறைவாக இருக்கணும். அந்த உலோக பயன்பாடு என்பது இல்லாமல் போகும்போது தான் மனுஷங்களோட திறமையும் குறைவாகும், வாழ்க்கை எளிதாக மாறும், பாதுகாப்பானதாக வாழும். இன்றைக்கி உலோகங்கள் வந்த உடனே மனித வாழ்க்கை ஆபத்தானதாக மாறி போச்சு.
உலோகங்கள் வந்த பிறகு தான் அந்த வாள், ஈட்டி, சண்டை போடும்போது அது வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. கொஞ்சம் சின்னதாக தான் சண்டை போட்டுருந்தாங்க. வாள் ஈட்டிலாம் வரும்போது வாள் ஈட்டியை வச்சு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உலோகங்கள் வந்த உடனே எல்லாமே ஆபத்தானதாக மாறி போச்சு. ரொம்ப அபாயம் நிறைந்ததாக சண்டை வந்து இப்போ கற்காலங்களில் மக்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த சண்டைங்கிறது ஈஸியாக இருந்திருக்கும், சும்மா சாதாரண சண்டையாக இருந்திருக்கும். இந்த உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே கத்தி, அருவா, ஈட்டி, சுத்தியல் இதெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே அதை எடுத்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உலோகங்கள் என்பது எல்லாத்தையுமே கஷ்டமாகவும் அபாயம் நிறைந்ததாகவும் மாற்றிருச்சு. மனித வாழ்க்கையை அபாயம் நிறைந்ததாக மாற்றி விட்டது. அதனால் எப்போ இந்த உலோகங்கள் மனித வாழ்விலிருந்து விடைபெறுகிறதோ அப்போ தான் மனித வாழ்க்கை ஆபத்து பாதுகாப்பாக மாறும். ஆபத்து நீங்கி பாதுகாப்பானதாக மாறும், எளிதானதாக மாறும். அப்படின்னா எப்போ வந்து இந்த மனித வாழ்க்கை பாதுகாப்பானதாக மாறும், எப்போ உலோகங்கள் இல்லாமல் போகும்னா இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 2040 இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போயிடும். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அதன் பிறகு உலோக உற்பத்திங்கிறது இருக்குது. இருக்கிற உலோகங்களை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம கைவசம் இருக்கிற உலோகங்கள் இருக்குல்ல, அதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். உலோகத்தாலான அது எவ்வளோ காலம் வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் இந்த மனித வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இவங்களே கஷ்டப்பட்டு சில வேலைகளை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதன் பிறகு உலோகங்கள் வந்து என்றைக்கும் நம்ம கிடச்சிட்ருக்கு. ஏன்னா உலோகங்களை தயாரிப்பதற்கு தொழிற்சாலை தேவை, அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு தொழிற்சாலைகள் தேவை. அப்போ இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழக்கும் போது எல்லா தொழிற்சாலையுமே செயலிழந்துடும். அதன் பிறகு உலோக உற்பத்தியும் நின்று போய்விடும். உலோகங்களும் அப்புறம் நமக்கு கிடைக்காது. இரும்பு கிடைக்காது, தாமிரம், அலுமினியம் எல்லாமே கிடைக்காது. இப்போ இருக்கிறது தான், இப்போ நம்மக்கிட்ட கைவசம் என்ன இருக்கோ அதை தான் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அது பிறகு இப்படி அப்புறம் நாளடைவில் ஒரு இப்போ கைவசம் வச்சுருக்கிற அருவா, ஈட்டி, கத்தி இதெல்லாம் வந்து ஒரு 200-300 வருஷத்துக்கு நம்ம கையில் இருக்கும். இப்போ ஒரு பயன்பாட்டில் ஒரு பாதுகாப்பாக வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் இது துருப்பிடிச்சி போயிடும், தொலைஞ்சு போயிடும், காணாமல் போயிடும், திருடப்படும். இப்படி எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து காணாமல் போய் ஒரு கட்டத்தில் மனுஷங்க நிராயுத பாணிகளாக இருப்பார்கள். நிராயுத பாணிகளாக உலோகங்களாலான கருவிகள், ஆயுதங்கள் எதுவுமே இல்லாமல் மனுஷங்க இருப்பாங்க. அப்போ தான் மனித வாழ்க்கை ரொம்ப எளிதாக போயிடும். உங்கள்கிட்ட உலோகமே இல்லை, உலோகங்களாலான மண்வெட்டி, அருவா, கத்தி எதுவுமே இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். எளிதாக இருக்கும். உங்களால் கஷ்டமான வேலையை செய்யவே முடியாது. இப்படி தான் மனித வாழ்க்கை எளிமையாக மாறும். எளிமையாக மாறுவதற்கு இன்னொரு 200-300 வருஷம் காத்திருக்கணும். ஆனால் 2040க்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. மனித வாழ்க்கை எளிமையாக மாறும். ஆனால் அதை விட எளிமையிலும் எளிமையாக மாறணும் அப்படின்னா மனுஷங்ககிட்ட இருக்கிற உலோகங்களாலான கருவிகள், ஆயுதங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி ஒரு காலகட்டங்கிறது 2040க்கு அப்புறம் அதன் பிறகு ஒரு 200-300 வருஷம் கழித்து தான் உலோகங்களே இல்லாத மனித வாழ்க்கை வரும். அப்போ மனிதர்கள் இன்னும் எளிமையானவர்களாக, இன்னும் மென்மையானவர்களாக, கடினமான வேலைகள் எதையுமே செய்யாதவர்களாக மாறிவிடுவார்கள். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கணும். 2040ல் வந்து எப்படி உலகம் செயலிழக்க போகுது, எப்படி இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுதுனாக்கா மனித மூளையின் செயல்பாட்டில் ஏற்பட்ட மாற்றம், அதுதான் காரணம். தொடர்ந்து எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள், கற்பனைகள் வந்துக்கிட்டே இருக்குதுல்ல, அது வராது இனிமே.
அது வந்து வராது. இனிமேல் வந்து அது வர்றதுனால தான் நம்ம வந்து நம்மளால் கடினமாக உழைக்க முடியுது, முரட்டுத்தனமாக உழைக்க முடியுது. அதாவது மூளை வந்து தொடர்ந்து வேலை செஞ்சிகிட்டே இருக்குது, தொடர்ந்து வேகமாக வேலை செஞ்சிகிட்டே இருக்குது, ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன். அந்த யோசனைகள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்குதா, அதில் வேறு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி, அதுக்கு வெறியேற்றுற மாதிரி உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்றாங்க, தானிய உணவுகளை சாப்பிட்றாங்க, மாமிச உணவுகளை சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது இன்னும் வெறி பிடிச்சி இன்னும் முரட்டுத்தனம், மனுஷங்கிட்ட ஆற்றல் எல்லாமே அளவுக்கு அதிகமாக மாறி போகுது. அதனால தான் வந்து இவ்வளோ கஷ்டமான உலகத்தை உருவாக்க முடிஞ்சுது. அப்புறம் மனித மூளையில் இந்த மாதிரி இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து நம்மளாம் மனித நிலையில் முழுமையடைகிறோம். மனித நிலையில் முழுமையடைகிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் பயணித்து வந்துக்கிட்டு இருக்கோம். அது முழுமையடைகிற காலகட்டத்தில் தான் நம்ம வந்து இயற்கையை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டோம், அறிவியலை புரிந்து கொண்டோம். அப்படிங்கும்போது தான் முழுவதுமாக நிமிர்ந்து விட்டோம். அதனால தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்படுகிறது. நம்ம வந்து மனித நிலையில் முழுமையடைகிற அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் இப்போ இருக்கிறோம். நம்ம வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த கொண்டாட்ட உலகம் தான் இது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது நாம் மனித நிலையில் முழுமையடைந்து விட்டோம், அந்த வெற்றியை, இயற்கையை முழுமையாக புரிந்து கொண்டோம், அறிவியலை புரிந்து கொண்டோம், அந்த வெற்றியை கொண்டாடுகிற ஒரு உலகமாக இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட உலகம் அது அப்படி இருக்குது. அதன் பிறகு இனிமேல் வந்து அந்த மூளையின் செயல்பாட்டில் ஏற்பட்ட மாற்றம், அந்த மனசு தொடர்ச்சியாக எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள்லாம் இனிமேல் வராது. இடையிடையே அப்பப்போ ஒரு எண்ணங்கள் வரும், ஒரு கனவுகள் வரும், ஒரு யோசனைகள் வரும். அப்படி இருக்கும்போது மனுஷங்களால் இனிமேல் வந்து தொடர்ந்து கடினமாக உழைக்க முடியாது. அவங்க தானிய உணவுகளை சாப்பிட்டாலும் சரி, மாமிசத்தை சாப்பிட்டாலும் சரி, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டாலும், அந்த உடம்புல தெம்பு இருந்தாலும் அவங்களால கடினமாக உழைக்க முடியாது. கடினமாக, முரட்டுத்தனமாக, தொடர்ச்சியாக ஓய்வு இல்லாமல் உழைக்க முடியாது. அந்த ஆசைகளும் அவங்களுக்கு வராது. அதனால் மனித வாழ்வில் ஒரு மாற்றம் வர, அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழப்பதற்கு அதுதான் காரணம். அதுதான் காரணம்.